அனைவருக்கும் வணக்கம். தொழில்துறை சம்பந்தமா ஏற்கனவே வந்து ஒரு Policy_Note part 1 பார்த்தோம். இப்போ நம்ம பார்ட் 2 பார்க்குறோம். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தொழில்துறையில வந்து தமிழகம், அது முக்கியமாக MSME micro small medium enterprises வந்து தமிழ்நாடு மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அதுவும் இல்லாமல் உலக அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரொம்ப முக்கியமாக 50% வேலை வாய்ப்புகள் MSME தான் கிடைக்குது. அண்ட் 90% வணிகங்களை MSME கட்டுப்படுத்துகிறது உலக அளவில். அதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு சில பாயிண்ட்ஸ். ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், எக்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், மோர் தென் 25% வந்து ஜிடிபியில் அதோடைய கான்ட்ரிபியூஷன் MSME contribution இருக்குது. எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ பார்ட் 2 பார்க்குறோம். குறு மற்றும் சிறு தொழில் நிறுவனங்களின் வசதியாக்க குழுக்கள், அதாவது MSCFC. MSE அப்படின்னா மைக்ரோ ஸ்மால் என்டர்பிரைசஸ், எஃப்சிங்கிறது ஃபெசிலிடேஷன் கவுன்சில், வசதியாக்க குழுக்கள், எஃப்சிங்கிறது ஃபெசிலிடேஷன் கவுன்சில். ஸோ சிறு குறு தொழிற்சாலைகளை வந்து அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதற்காக ஒரு சில ஃபெசிலிடேட்டிங் கவுன்சில் வந்து பாத்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோவை, திருச்சி ஆகிய இடங்கள்ல அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம முதல்ல பார்க்குறோம். டாய்கோ பேங்க் 1961 ஆரம்பிச்சாங்க. TAICO bank Tamil Nadu industrial cooperative bank, TAICO bank அப்படின்னா. ஸோ அந்த டாய்கோ பேங்க்ல என்ன பண்றாங்க அப்படின்னா நார்மலா ஒரு பேங்கிங் ஆபரேஷன் தான், லோன் கொடுக்கறது. இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் கோஆபரேட்டிவ் சொசைட்டி, தொழிற் கூட்டுறவு சங்கம். நீங்க குரூப் 2ல வந்து இண்டஸ்ட்ரியல் கோஆபரேட்டிவ் ஆபீசர் ஒரு போஸ்ட் இருக்கும். ஸோ அந்த போஸ்ட் நீங்க எடுத்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட், டாய்கோ பேங்க்ல மேனேஜரா இன் ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரொமோஷனாக கொடுப்பாங்க. So Tamil Nadu industrial cooperative bank 1961 ஆரம்பிச்சாங்க. தொழில் கூட்டுறவு சங்கம், இது மூலமா கடன் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அரசு ஊழியர்களுக்கும் லோன் கொடுக்குறாங்க. டாய்கோ பேங்க் வந்து பாத்தீங்கன்னா giving loan for government servants also. So அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அப்புறம் சேகோசர் வந்து பாத்தீங்க அப்படின்னா sago and starch manufacturing sector. சேலம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சேலம் சாகோ மரவள்ளி கிழங்கு உற்பத்தி, ஸ்டார்ச் உற்பத்தி, அதுல வந்து இடைத்தரகர்களை நீக்குதல், இன்டர்மீடியட் யாராவது அவங்க நீக்குதல், அவங்க பொருட்களுக்கு முறையான சந்தை விலையை கொடுத்தல், அதான் சேகோசருடைய நோக்கம். சேகோசர் 1981 ஆரம்பிச்சாங்க, 1981. Salem sago and starch manufacturing services ரொம்ப முக்கியமான ஒன்று சேகோசர். அது ஒரு இண்டஸ்ட்ரியல் கோஆபரேட்டிவ் சொசைட்டி, தொழில் கூட்டுறவு சங்கம் சேகோசர் அப்படிங்கிறது 1981 ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னா மரவள்ளி கிழங்கு, சாகோ இண்டஸ்ட்ரீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, மரவள்ளி கிழங்கு ஸ்டார்ச் உற்பத்தி. ஸோ அந்த உற்பத்தி அப்படிங்கிறத விட அது வந்து கரெக்டான ஆளுகளுக்கு போய் சேரணும்னு சொல்லி அந்த இடைத்தரகர்கள் நீக்கி அதனை சந்தைப்படுத்துதல், அதன் மூலம் அவர்களுக்கு வருமானத்தை பெருக்கி கொடுத்தல் என்பதுதான் சேகோசருடைய முக்கியமான நோக்கம். அப்புறம் ஆற்றல் தணிக்கை மற்றும் சேமிப்பை மேம்படுத்துதல் திட்டம், promotion of energy audit and conservation of energy, PEACE, promotion of energy audit and conservation of energy, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு திட்டம். ஆற்றல் தணிக்கை மற்றும் சேமிப்பை சந்தைப்படுத்தல் ஒரு திட்டம். ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பீஸ் அதோடைய முக்கியமான நோக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா உற்பத்தி செலவை குறைத்தல், டு மினிமைஸ் ப்ரொடக்ஷன் காஸ்ட். அப்புறம் ரொம்ப முக்கியமா மார்க்கெட்ல காம்படிட்டிவ்னஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த பீஸ் உடைய முக்கியமான நோக்கம் மூன்று. First one is to reduce production cost, உற்பத்தி செலவை குறைத்தல். ரெண்டாவது ஒன்னு டு இன்க்ரீஸ் மார்க்கெட் காம்படிட்டிவ்னஸ், சந்தை போட்டிகளில் அந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த காம்படிட்டிவ்னஸ் வந்து என்ன பண்ணணும், இன்க்ரீஸ் பண்ணணும். அதான் to increase market competitiveness. And மூணாவது முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா தயாரிப்பு முறையில் மாற்றத்தை கொண்டு வருதல். எதன் மூலமாக? ஆற்றலை சேமித்தல் மூலமாக, டு கன்சர்வ் எனர்ஜி. ஸோ அதனாலதான் promotion of energy audit and conservation of energy. அதாவது உற்பத்தி செலவை குறைக்கணும், மார்க்கெட்ல வந்து ரொம்ப முக்கியமா வந்து காம்படிட்டிவ்னஸ், போட்டியை வந்து அதிகப்படுத்த வேண்டும். மூன்றாவது முக்கியமாக அந்த தயாரிப்பு முறையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். எதன் மூலம்? ஆற்றலை சேமிப்பதன் மூலம் அல்லது ஆற்றல் செயல்திறனை அதிகரிப்பதன் மூலம். To increase energy efficiency by to increase energy efficiency, அந்த வார்த்தை ஆற்றல் செயல்திறனை மாற்ற வேண்டும் தயாரிப்பு முறைகளில். டு இன்க்ரீஸ் எனர்ஜி எஃபிஷியன்சி, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ உற்பத்தியில செலவை குறைக்கிறது, ரெண்டாவது முக்கியமா வந்து மார்க்கெட்ல காம்படிட்டிவ்னஸ் இன்க்ரீஸ் பண்றது, போட்டி அதிகப்படுத்துறது, தயாரிப்பு முறையில் ஆற்றலை செயல்திறனை அதிகரிப்பதன் மூலம் தயாரிப்பு முறையில் மாற்றம் கொண்டு வருது. To change the manufacturing system by means of increasing energy efficiency. To change the manufacturing system, தயாரிப்பு முறையில் மாற்றம் கொண்டு வருதல், எதன் மூலமாக? ஆற்றல் செயல்திறனை அதிகரிப்பதன் மூலமாக. To change manufacturing system by increasing energy efficiency. அதை தான் நம்ம என்ன சொல்றோம், பீஸ்ங்கிறோம். ஸோ பீஸ் ரொம்ப முக்கியமான ஒண்ணு, எல்லாருக்குமே பீஸ் ரொம்ப முக்கியமான ஒன்று தான். Promotion of energy audit and conservation of energy. So இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆடிட் அதாவது அந்த தணிக்கை செலவுல வந்து 75 விழுக்காடு அல்லது 1 லட்சம் ரூபாய் அந்த நிறுவனங்களுக்கு மானியம் வழங்கப்படும். அந்த தணிக்கை செலவில் 1 லட்சம் ரூபாய் அப்படி இல்லைன்னா 75 விழுக்காடு மானியமாக அந்த நிறுவனங்களுக்கு வழங்கப்படும், சிறு குறு நிறுவனங்களுக்கு வழங்கப்படும். சப்போஸ் அந்த ஆடிட்ல சொன்ன மாதிரி அவங்க ரெக்கமெண்டேஷன் படி அதை பின்பற்றி அவங்க சொன்ன அந்த மிஷின்ஸ் நம்ம வாங்குறோம், அவங்க சொன்ன தளவாடங்களை நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதை வாங்குறதுக்கு உண்டான செலவுல 50% அல்லது 10 லட்சம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும். அந்த பொருட்களை, அதாவது ஆடிட்ல வந்து அவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த பொருட்களை வாங்கும் பொழுது நாம் வாங்குகிறோம் என்றால் வாங்கக்கூடிய செலவுல 50 விழுக்காடு அல்லது 10 லட்சம் ரூபாய் வரை அந்த நிறுவனங்களுக்கு மானியம் வழங்கப்படுகிறது. ஸோ பீஸை பொறுத்தளவு என்ன அப்படின்னா ஆடிட் செலவுல 75% ஆர் 1 லட்சம் மானியம். அந்த ஆடிட் ரிப்போர்ட் படி சொன்ன விஷயங்களை நம்ம வாங்குறோம், அந்த மிஷின்ஸை நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதுல 50 விழுக்காடு அல்லது 10 லட்சம் ரூபாய் வரை மானியம். அதான் நம்ம பீஸ் அப்படிங்கிறோம். பீஸ் வந்து கண்டிப்பா கேட்பாங்க. அப்புறம் தொழில் முனைவோர்கள் மற்றும் வங்கிகளுக்கான விருதுகள், இது நிறைய விருதுகள் கொடுக்குறாங்க. ஸோ ஸ்டார்ட் அப்ல யார் நல்லா பண்றாங்க, போறாங்க வராங்க, அது மாதிரி நிறைய விருதுகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கக்கூடியது குறுந்தொழில் குழும மேம்பாட்டு திட்டம். அதாவது வந்து ஒரு குழுவாக வந்து அதை டெவலப் பண்றது, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இதுல வந்து பண்றாங்க. தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டு நிறுவனம், அதாவது Tamil Nadu food processing and agri export development organisation TNAPEX 2022 தோற்றுவிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். 2022 தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் ஃபுட் ப்ராசஸிங் அண்ட் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டு நிறுவனம், அக்ரி எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஆர்கனைசேஷன். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஸோ இதுல இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, முக்கியமா அந்த உணவு பதப்படுத்துதல் இந்த மாதிரி விஷயங்களை வேளாண் துறையிலிருந்து சிறு குறு தொழில் துறைக்கு மாற்றி இருக்கிறார்கள். அதான் ரொம்ப முக்கியம். அதாவது the food processing sector was changed from the Ministry of Agriculture, sorry, the food processing that sector was changed from the Department of Agriculture to the Department of MSME. அதான் இதுல சொல்ல வராங்க. தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டு நிறுவனம், அக்ரி எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங், உணவு பதப்படுத்தல ஃபுட் ப்ராசஸிங். இது என்ன பண்றாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி அந்த துறை எங்க இருந்தது? விவசாய துறையில இருந்தது. தற்போது இது எங்கு மாற்றப்பட்டுள்ளது? சிறு குறு துறைக்கு MSMEக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதான் நம்ம சொல்றோம் 2022. மத்திய மின்பொருள் சோதனை கூடம் காக்கலூர்ல இருக்குது. காக்கலூர் திருவள்ளூர் மாவட்டம் 1973 ஆரம்பிச்சாங்க. அதாவது அந்த மின் பொருளின் தரத்தை அறிவதற்காக, அதாவது மின் பொருளின் தரத்தை அறிவதற்காக இது வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு கயிறு வணிக மேம்பாட்டு நிறுவனம் டான் காயர், அதாவது coir development corporation, Tamil Nadu coir development corporation 5 கோடி நிதி அதை வைத்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம், லாபம் நோக்கமற்ற நிறுவனம், கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தென்னை நார், தென்னை நார் கழிவுகள். ஸோ அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வேல்யூ ஆர்டர் ப்ராடக்டா மார்க்கெட்ல எந்த அளவுக்கு நம்ம வந்து அதுல இருந்து ஒரு இன்கம் பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக தோற்றுவிக்கப்பட்ட நிறுவனம் 2022 கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாடு காயர் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். ஸோ அதை நம்ம வந்து இதுல வந்து பார்க்கிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமா தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு புத்தாக்க நிறுவனம் EDDITN already நம்ம பார்த்தோம், லாஸ்ட் வீடியோலயே பார்த்தோம். Entrepreneur development and innovative institution Tamil Nadu. So இதுல வந்து அவங்க முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா 2001 ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல என்ன பண்றாங்கன்னா ஒரு என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும், ஒரு டெக்னாலஜியை கிரியேட் பண்ணணும், நிதி வசதி கொடுக்கணும். ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆய்வு செய்தல், மேம்பாடு தொடர்பான எல்லா விஷயங்களும் கொண்டு வரணும். மார்க்கெட்ல சந்தைப்படுத்தணும். இப்படியெல்லாம் செஞ்சு புதிய தொழில் முனைவோரை ஊக்குவிக்க வேண்டும். அதான் EDIITN 2001 Jayalalithaa அவர்கள் காலத்துல தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அதெல்லாம் அதுல இருக்கிற உத்திகள். வாழ்ந்து காட்டுவோம் திட்டங்கள் 2006 கொண்டு வந்தாங்க. அந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் இணைந்து இந்த EDIITN அப்படிங்கிறது இப்ப சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இரண்டு திட்டங்களும் இணைந்து புதிய தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்றோம். அப்புறம் பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டம், இதுவும் 2022 தான். ஸ்கூல் இன்னோவேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், இது வந்து பாத்தீங்கன்னா உலக வங்கி நிறுவனத்துடன் இணைந்து ஐக்கிய நாடு சபையில் உதவி மூலம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வராங்க. School innovative development programme 2022, 2022 இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 2022. ஸோ அப்புறம் இறுதியாக 2022-23 ஆண்டில் FAMETN நிறுவனத்தின் செயல்பாடுகள் தமிழ்நாடு கடன் உத்தரவாத திட்டம் FAMETN FAMETN 2019 Edappadi Palaniswami அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு திட்டம் FAMETN. So அவங்க முக்கியமா என்ன பண்றாங்க, FAMETN FAMETN வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடன் வழங்குதல், அப்புறமா வந்து ரொம்ப முக்கியமா வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட், மார்க்கெட் ஃபெசிலிட்டி எல்லாமே அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாடு கிரெடிட் உத்தரவாத திட்டம், தமிழ்நாடு கிரெடிட் கேரண்டி ஸ்கீம், இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்துடன் இணைந்து, மத்திய அரசாங்கத்தின் central government fund trust for MSME, central government CG fund trust, ட்ரஸ்ட்னா T, CGT MS, அதான் நம்ம சொல்றோம் CGTMS. CGTMS அப்படின்னா central government fund trust for micro and small enterprises, CGTMS அப்படிங்கிறாங்க. TNEGS எதனுடன் இணைந்து புதிதாக ஒரு அமைப்பை தோற்றுவித்திருக்கிறது அப்படின்னா CGTMS. CGTMSங்கிறது central government fund trust for micro small enterprises அப்படிங்கிறோம் CGTMS. So இதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக கடன் வழங்குதல் தொடர்பாக ஆலோசனை, நிதி சுமைகளை குறைப்பது தொடர்பாக ஆலோசனை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பினான்சியல் கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க, சந்தைப்படுத்துதல், எப்படி சந்தைப்படுத்துதல், ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எப்படி பண்றது, what is e commerce, உள்நாட்டு சந்தையின் கூட அதன் மூலம் எப்படி மார்க்கெட் பண்றது, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு சந்தையில எப்படி மார்க்கெட் பண்றது, இதுக்குண்டான ஃபெசிலிட்டேஷன் கவுன்சில் என்ன, இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா TNCGS with collaboration of CGTMS. CGTMSங்கிறது central government fund trust for micro and small enterprises அப்படிங்கிற CGTMS. So இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீசெண்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா marketing of products, e commerce, உள்ளூர் மார்க்கெட்டு, வெளியூர் மார்க்கெட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்றோம். அப்புறம் புத்தொழில் ஆதார நிதி, இன்னோவேட்டிவ் ஃபண்ட். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு ஒரு 56 புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 56 யூனிட் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு யூனிட்டுக்கு 10 லட்சம் சொல்லி 5.6 கோடி வரைக்கும் இதில் செலவு பண்றாங்க. 2022 தான் இது ஆரம்பிச்சாங்க. ஏஞ்சல் முதலீட்டாளர்கள் இணைப்பு தளம். ஏஞ்சல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசா இன்னோவேட்டிவ் ஐடியாஸோட யார் யார் வராங்களோ அவர்களை எல்லாம் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு வலைதளம், அதான் இணைப்பு தளம் சொல்லி சொல்றாங்க. ஸோ உலகத்துல எங்க வேணாலும் இருக்கலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஐடியாவோட வரவங்க அவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வலைதளம், வெப்சைட் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். எல்லாமே 2022. அண்ட் தமிழ்நாடு புத்தொழில் புத்தாக்க இயக்கம் TANSIM, Tamil Nadu start up innovative mission, இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். Start up innovative mission. So அதில் ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அந்த காலநிலையை உருவாக்க வேண்டும், environment, to create the environment, education, agriculture and industry ரெண்டு துறையிலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னோவேட்டிவா என்னென்ன பண்றாங்களோ அவர்களை ஊக்குவிப்பது, அவர்களுக்கு நிதி ஆதாரங்களை கொடுப்பது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பண்றோம். ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்றோம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம் தொழில்துறைக்கு. அந்த ரெண்டு வீடியோலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான வார்த்தைகள், அப்புறம் எக்ஸ்பான்ஷன், FAMETN, ஃபெமிட்டன் அப்படின்னா என்ன, தமிழ்நாடு இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் அந்த பீரோ ரொம்ப முக்கியமான ஒண்ணு. டான்சிம்னா என்ன, TANSIM, Tamil Nadu start up innovative mission. What is TANSIDCO, Tamil Nadu small industry development corporation. Tamil Nadu Coir development corporation, TANCOIR. TAICO, Tamil Nadu industrial cooperative bank, TAICO. Sago Serve, Salem sago and starch அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு இது. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்புறம் ரொம்ப PEACE, PEACE, promotion of energy audit and conservation of energy, PEACE. So இந்த மாதிரி எக்ஸ்பான்ஷன் அவங்க ஒவ்வொன்றிலையும் என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, ஸோ இதுதான் நமக்கு தொழில்துறையில கேட்பாங்க. ஆனால் அம்பேத்கருடைய முக்கியமான முன்னோடி திட்டம் 100 கோடி ரூபாயில் செலவுபடுத்தப்பட்டுள்ளது, அது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து கேள்விகள் தொழில்துறையில் வரும். இது போத் 2A mains and 2 மெயின்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஒவ்வொரு துறைகளுக்கும் அடுத்தடுத்து நம்ம என்னென்ன பண்றோம், கொள்கை விளக்க குறிப்பு, முக்கியமா Policy_Note அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். நன்றி.